ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னாங்க வாங்க. நான் வந்து ஒரு காளான் பிரியாணி பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், காளான் வ நறுக்கி வச்சுருக்கேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான காளான் தான். வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா கொஞ்சம், இஞ்சி பூண்டு கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன், பச்சை மிளகா, தேவையான உப்பு, தயிர், மிளகாத்தூள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அதுக்கு ஒரு எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. நான் வந்து ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேங்க. தேவையான அளவு எண்ணெயும் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிடுவோம். நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிடுறேன், அவ்வளவுதான்.
இது வந்து நார்மல் நம்ம சாப்பாடு அரிசியிலே பண்ண போகிறீங்களா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து செலவே இல்லாமல் எளிய முறையில் தான் நான் சொல்கிறேன். நம்ம எப்போவுமே பொங்குற சாப்பாட்டு அரிசியை கழுவி வச்சுருக்கேன். ரெண்டு ஆளாக்கு ரெண்டு ஆளாக்கு ஒரு கை எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போட்டு கழுவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து ஃபஸ்ட்டு நம்ம தாளிப்புக்கு வழக்கம் போல் கடுகு, பெருஞ்சீரகம் ரெண்டு சேர்த்துக்கிட்டேன். இந்த பாருங்க, பட்டை, ஏலக்காய் மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு, பட்டை. அப்புறம் வந்து இந்த பிரியாணி இலை கொஞ்சம், இந்த இது பூ, இந்த இந்த வாசத்துக்கு போடுறது இது கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். பிரியாணி இலை ரெண்டு போட்டுட்டு தேவையான வெங்காயம், நான் நாலு வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன். எனக்கு கொஞ்சம் அந்த தயிர் பச்சடிக்கும் கொஞ்சம் வெங்காயம் வேணும், அதனால் நான் மொத்தமாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான வெங்காயம் இந்த பாருங்கள், நாலு வெங்காயம் பெரிய வெங்காயமாக தான் நறுக்கி வச்சுருந்தேன். நம்மளுக்கு இவ்வளோ வெங்காயம் போதும். இதை நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கினதுக்கு பிறகு இந்த பாருங்க, புதினா, கருவேப்பிலை கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மூணு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு இந்த மாதிரி இருக்கும்போது இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். இது வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுக்கிடலாம், சீக்கிரம் வதங்கிடும். அதுக்கு பிறகு கொஞ்சம் நம்ம எவ்வளோ உப்பு பார்த்துட்டு திருப்பி நம்ம உப்பு சேர்த்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா வதங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கிடலாம். நான் வந்து இந்த நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள், அதில் பாதி தான் இதில் சேர்க்கேன். மீதியை நம்ம கொஞ்சம் மிக்சி இதில் போட்டு தக்காளி கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்கிடலாம். அப்போ தான் அந்த திக்னஸாக இருக்கும். மீதி தக்காளியை நான் மிக்சி ஜாரில் கொஞ்சம் அரைச்சிக்கிட்டேன். அந்த அரைச்ச பேஸ்ட்டையும் இதிலே மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கட்டும். அதுக்கு பிறகு இதில் தண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து இந்த காளானையும் இதில் போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிடலாம். நறுக்கி வச்சிருக்கிற காளானையும் இதில் சேர்த்துக்கிடுவோம். இது அஞ்சு நிமிஷம் அப்படியே வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிட்டு நம்ம எல்லாம் இதுக்கு மேலே நம்ம வந்து மசாலா சேர்க்கணும். மசாலா சேர்த்து தண்ணி ஊற்றிட்டோம்னா சாப்பாடு ரெடி ஆகிடும். இதுக்கு வந்துங்க இங்கே பாருங்கள், இதுக்கு கரெக்டாக ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் போதும். ஏன்னா இஞ்சி பூண்டு போய் காரம் அதிகமாகிட போகுது. இது ஒன்று. இது வந்து கொத்தமல்லி பொடி, நான் வீட்டில் தனியாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். இது கொஞ்சம். இது வந்து பிரியாணி மசாலாங்க, வீட்டில் அரைச்சி வச்சது தான்.
நீங்கள் அரைச்சி வச்சிங்களே.
ஆ இது ஒரு ஸ்பூன் போடலாம். மஞ்சத்தூள். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் தயிர் சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே நான் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதை நம்ம அப்படியே கிண்டி விட்டுருவோம். கிண்டி விட்டு அது எல்லாமே நல்லா வதங்கிட்டு நல்லா வதங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து இதுக்கு தண்ணி சேர்த்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு வந்து நாலு அஞ்சு டம்ளர் தண்ணி நான் சேர்க்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஆளாக்குக்கு ரெண்டு டம்ளரு, ரெண்டு ஆளாக்குக்கு நாலு. நான் ரெண்டு ஊற்றிருக்கேன். மூணு நாலு, இந்த பாருங்க, இது மீதி கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே அரிசியை போட்டுட்டு நம்ம குக்கர் விசில் போட்டுடலாம்.
கொஞ்சம் மூடி வச்சா அப்படியே கொதிச்சிடும். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ அரிசி கழுவி வச்சுருக்கேன். கழுவி வச்சுருக்கிற அரிசியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து கொத்தமல்லி லாஸ்ட்டில் சேர்க்கணும். இந்த பாருங்க, நான் கொத்தமல்லி கடைசியாக கொஞ்சம் தூவி விடுறேன். வந்து நான் மூடி போட்டு மூடிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூணு விசில் வந்தால் மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். விசில் குக்கர் விசிலை எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வீட்டிலையே உள்ள அரிசியில் எளிய முறையில் சிம்பிளாக செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ரைத்தா, தயிர், வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு உப்பு போடல ஃப்ரெண்ட்ஸ். சரி, சாப்பிடும்போது லைட்டாக போட்டுக்கலாம். வேறு லெவலுங்க. மூணு விசில் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாமே சாதம் நல்லா வெந்திருக்கு. இந்த மஷ்ரூம் வந்து ரொம்ப டேஸ்டியாக ஜூஸியாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷான மஷ் மஷ்ரூமுங்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. இதுக்கு வந்து நான் தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்றேன். ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எளிய முறையில் நம்ம வீட்டில் வந்து இருக்கிற பொருளை வச்சு வீட்டில் நம்ம சமைச்சு சாப்பிட்ற அரிசியை வச்சே செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கூடவே சிப்ஸு, முறுக்கு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.